ஹலோ கைஸ், நான் விஜய் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பல்லாவரம் வந்திருக்கோம். பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா பீரோலாம் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ என்னென்ன ரேட்டு, என்னென்ன பீரோ கொடுத்துட்ருக்காங்க அந்த டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சு ரூபா.
ஆ,
அண்ணா இவ்வளோ பெருசாக இருக்குண்ணா, எல்லாம் புதுசாண்ணா?
இங்கே வரவங்களாம் ரேட்டு கேட்டால் அவங்க எல்லாம் போட்டு போயிடுவாங்க.
ஓகே, ஐயாயிரம் எப்படிண்ணா?
ஒரு ஜீரோ டாக்குமெண்ட் ஃபைல். ம் இதில் ஒர்த்தாக இருக்கும் எல்லாமே.
ஓ அப்படியா? அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா.
ஆ வேற என்னண்ணா? இதுண்ணா ப்ரைஸு? இதோ இதோ இதுண்ணா.
இது வந்து ஃபோர் ஃபைவ் வரும், நாலாயிரத்தி ஐநூறு.
ஆ எவ்வளோ? நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இந்த பீரோவா? கொஞ்சம் காட்டுங்க. என்னங்க புது பீரோ எல்லாமே, பழசுலாம் கிடையாதுல்ல?
எல்லாம் பழசுலாம் கிடையாது, பழசு இருக்குது.
பழசு கிடையாது, எல்லாம் புது பீரோ. இது என்ன எதுண்ணா?
இது வந்து ஏழு ரூபா வரும்.
ஏழு ரூபா வருமா? எப்படிண்ணா அது திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரியா?
வெயிட்டு வெயிட்டு ஆமாம், திக்னஸ் வெயிட்டு எல்லாம் சேர்த்து தான் இருக்குது.
ஓகே ஓகே. அண்ணா எந்த பீரோண்ணே?
இந்த பீரோ வந்து நாலு ரூபா வரும். அதுவும்
நாலு ரூபா வரும். நானே என்ன பயங்கரமாக இருக்கண்ணே பீரோ, சூப்பர்ண்ணே. கைஸ் எல்லாமே புது பீரோ கைஸ், வந்து செகண்ட் ஹேண்ட் பீரோலாம் கிடையாது, எல்லாமே புதுசாக கொடுத்துட்ருக்காரு. அண்ணா அந்த லாஸ்ட்டில் இருக்குண்ணே அந்த பீரோ எவ்வளோண்ணே?
இது வந்து எட்டு ரூபா வரும். இது locker, bullet lock,
எட்டு ரூபா. ஓ புல்லட் லாக்கா? ஆ okay
bullet lock, double locker,
ஓகேண்ணே.
ரெண்டு லாக்கர் வரும்.
ஆ ஓகே.
இது வந்து ஓப்பன் டைப்.
ஓ ஸோ கைஸ் இந்த பீரோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் தௌசண்ட், அப்புறம் ஃபைவ் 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 தௌசண்ட். இது ஃபைவ் தௌசண்ட், இது ஃபைவ் தௌசண்ட், இது ஃபோர் தௌசண்ட், இது வந்து ஃபோர் ஃபைவ்.
ஆ.
ஸோ அந்த ரேஞ்சுக்கு விற்கிறாரு. ஸோ இவரோட கான்டாக்ட் நம்பர் கீழே தரேன், மறக்காமல் விற்கிறா.